அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TNPSC Group 4ல் டைப்பிஸ்ட்டுக்கான counselling நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து Day 5, டே 5ல எண்ட் ஆஃப் டே வந்து இன்னும் எவ்வளோ vacancy இருக்குது, எந்தெந்த கம்யூனிட்டிக்கு வந்து இன்னும் vacancy வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஜென்ரல் கேட்டகரியில் வந்து ஜென்ரலில் ஃபுல் vacancy வந்து எல்லாமே வந்து ஃபில் ஆகிடுச்சு. பிஎஸ்டிஎம்மும் ஃபில் ஆகிடுச்சு. உமன்லேயும் வந்து எல்லாமே ஃபில் ஆகிடுச்சு. பிஎஸ்டிஎம்மும் ஃபில் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பிசி ஜென்ரல்லையும் வந்து எல்லாமே ஃபில் ஆகிடுச்சு. பிஎஸ்டிஎம்மும் ஃபுல்லாகவே ஃபில் ஆகிடுச்சு. உமனில் வந்து எல்லாமே ஃபில் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு எம்பிசி ஜென்ரலில் 218இல் 218மே வந்து ஃபில் ஆகிடுச்சு. பிஎஸ்டிஎம்மும் வந்து 71இல் 71மே வந்து ஃபில் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு எம்பிசி உமனில் 96 வேகன்சியில் 96மே ஃபில் ஆகிடுச்சு. பிஎஸ்டிஎம்மும் வந்து 20இல் 20மே ஃபில் ஆகிடுச்சு. பிசிஎம் ஜென்ரலில் வந்து 46 வேகன்சியில் வந்து 4 vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து 42 vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து 18 vacancy அப்படியே தான் இருக்குது. உமன் பார்த்தீங்கன்னா 14இல் 1 ஃபில் ஆகிடுச்சு. பிஎஸ்டிஎம்மில் வந்து 1 இருக்குது. எஸ்சிஏ ஜென்ரலில் வந்து 29 வேகன்சியில் வந்து 10 ஃபில்லாக இருக்குது. இன்னும் வந்து ரிமைனிங் இருக்கிறது வந்து 19 vacancy இருக்குது. எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து 8 வேகன்சியில் 2 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 6 vacancy இருக்குது. நெக்ஸ்ட்டு எஸ்சி ஜென்ரலில் வந்து 244 வேகன்சியில் 82 ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து 162 vacancy இருக்குது. எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து 50 வேகன்சியில் வந்து 32 ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து ரிமைனிங் இருக்கிறது 18 vacancy. எஸ்சி உமனில் வந்து 65இல் 34 ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து 31 vacancy இருக்குது. எஸ்சி உமன் ஜென்ரலில் வந்து சாரி எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம்மில் வந்து 25இல் 11 ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து 14 vacancy இருக்குது. எஸ்டி ஜென்ரலில் வந்து 46இல் வந்து 46 vacancy அப்படி தான் இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு vacancy இருக்குது. எஸ்டி உமனில் வந்து ஒரு vacancy இருக்குது. டோட்டலாக வந்து 2407 வேகன்சியில் 1713 vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து ரிமைனிங் இருக்கிறது வந்து 694. இன்றைக்கி counselling அட்டன் பண்ணவங்க வந்து எத்தனை பேர்னா 183 பேர் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து ஜென்ரல் எம்பிசி, பிசி, எம்பிசி 4 இதுலுமே கொடுத்துருக்க vacancy எல்லாமே வந்து ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து ஸ்பெஷல் கேட்டகரிஸ் தான் வந்து இந்த கம்யூனிட்டிலலாம் வந்து ஃபில் ஆகாமல் இருக்குது. Balance SCA, BCM, SC, ST இந்த 4 கம்யூனிட்டிலையுமே வந்து vacancy வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது இன்னும் எப்படியும் 2 நாளில் வந்து ஃபில் ஆகிடும். counselling பற்றிய டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.